ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை ஒருத்தவங்க மதிக்கவே இல்லை, உங்களுடைய வேல்யூ அவங்களுக்கு தெரியவே இல்லை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய ஸ்டேட்டஸை உயர்த்தணும். அப்படி நம்மளுடைய ஸ்டேட்டஸை உயர்த்தணும் அப்படின்னா நாம என்ன பண்ணணும்? என்னெல்லாம் செஞ்சா நம்மளுடைய ஸ்டேட்டஸ் உயரும்? மத்தவங்க நமக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும், நம்மள மதிக்கணும்னா அதுக்கு நம்மளுடைய ஸ்டேட்டஸை நம்ம எப்படி எல்லாம் உயர்த்திக்கணும்? இங்க நம்மளுடைய இந்திய நாட்டுல பல பேர் என்ன நினைக்கிறாங்க, காரு, பெரிய பங்களா அப்படிலாம் இருக்கிற ஒரு வாழ்க்கை வந்து உருவாக்குறதா நமக்கு வந்து மிகப்பெரிய ஸ்டேட்டஸ் வந்து கிடைச்சதா அர்த்தம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நீங்க எல்லாம் லக்கி பாஸ்கர் படம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுல வந்து ஹீரோ சொல்லுவார் பாத்தீங்களா, உங்களை வந்து மத்தவங்க மதிக்கிற அளவுக்கு உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து தெரியணும்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து உங்க உடம்புக்கு மேல இருக்கணும், உடம்புக்கு அழகான ஆடையா இருக்கணும், கார் இருக்கணும், நிறைய நகைகள் இருக்கணும், அழகான வாட்ச் இருக்கணும், அது மாதிரியான விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வெளியில தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து மத்தவங்க கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்லுவார் இல்லைங்களா? அது மாதிரி அதுதான் உண்மையான ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். எல்லாரும் அப்படிதான் நம்பிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா அது உண்மையான ஸ்டேட்டஸ் கிடையாது. உண்மையான ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸ்டேட்டஸ்ல எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸ், இன்டர்னல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைப் இருக்கு. இதுல இந்த எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸ்ல என்னென்னலாம் இருக்கு? அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெல்த். இந்த வெல்த்ங்கிறது எவ்வளவு பணம் வச்சிருக்கான், எவ்வளவு நகைகள் வச்சிருக்கான் அப்படிங்கிறத பொறுத்து நம்மளோட எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸ் வந்து வெளியில தெரியுது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரேம். அதாவது நம்ம ஒரு பெரிய செலிபிரிட்டியா இருக்கலாம், நம்ம பெரிய ஒரு ஆக்டரா இருக்கலாம், பெரிய அரசியல்வாதியா இருக்கலாம். இது மாதிரி நமக்கு நம்ம மேல நமக்குன்னு ஒரு பிரேம் இருக்கு பாத்தீங்களா? இந்த இது மூலமா நம்மளுடைய ஸ்டேட்டஸ் வந்து காட்டுறது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாப் டைட்டில். அதாவது நம்ம பெரிய கலெக்டரா இருக்கலாம், பெரிய மினிஸ்டரா இருக்கலாம், பெரிய ஒரு செலிபிரிட்டி, ஒரு ஆக்டரா இருக்கலாம். அந்த மாதிரியான ஜாப் டைட்டில்ஸ் மூலமா நம்மளுடைய எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸை வந்து காட்டுறது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபாலோவர்ஸ். ஃபாலோவர்ஸ் எனக்கு வந்து இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ பேர் என்னை வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேட்டஸை வச்சு நம்ம வந்து வெளியில நம்மளோட எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸை வந்து காட்டலாம். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொசசிவ்னஸ். இதுதான் மக்களுக்கு நிறைய பேத்துக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இதா இருக்கு, பொசசிவ்னஸ். நான் வந்து அவன் வந்து அவ்வளவு பெரிய கார் வச்சிருக்கான், நான் அதே மாதிரி ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறது. நான் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அவன்கிட்ட இல்லாத ஒரு மிகப்பெரிய கார், ஒரு பெரிய ஹெலிகாப்டர் வச்சிருக்கேன், அந்த மாதிரி யாருக்கிட்டயுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்களை வச்சு அவங்களுடைய ஸ்டேட்டஸை வந்து காட்டுறது. அந்த மாதிரி வந்து நம்மளுடைய ஸ்டேட்டஸை வந்து உயர்த்திக்கிறது. உண்மையாவே இந்த எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து அதுக்கு ஒரு ஸ்டாஃபே வந்து கிடையாது.
இந்த ஒரு விஷயம் இப்ப சாதாரணமா மனிதன் என்ன நினைப்பான், சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறவன் ஒரு பைக்ல போகணும்னு நினைப்பான், பைக் ஓட்டிட்டு இருக்கவன் ஒரு கார்ல போகணும்னு நினைப்பான், கார் ஓட்டிட்டு இருக்கவன் அதோட விலையுயர்ந்த காரை வாங்கணும்னு நினைப்பான், அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய விலையுயர்ந்த கார் வாங்கணும். இப்படி அவனுடைய எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸ்ல ஒரு ஃபுல்ஃபில்லே ஆகாது. அவனுடைய அந்த ஆசைகள் எல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அதுல வந்து ஒரு ஸ்டாப்பே இருக்கவே இருக்காது. நீ எவ்வளவுதான் நம்ம பணம் சம்பாரிச்சாலும் சரி, எவ்வளவு பெரிய வீடை கட்டினாலும் சரி, இந்த எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸ்க்கு ஒரு ஸ்டாப்பே இருக்கவே இருக்காது. அது நமக்கு எவ்வளவு சம்பாரிச்சு நம்ம பண்ணாலும், எவ்வளவு பொருட்கள் வாங்கினாலும் அது நமக்கு ஒரு மன நிறைவை கொடுக்கவே கொடுக்காது. அதுதான் இந்த எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு நம்ம சொல்றது. அது இப்பயே வந்து இந்த நம்மளுடைய அந்த பாஸ்கர் படத்திலேயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா, அந்த படம் பார்த்த எல்லாத்துக்கும் கண்டிப்பா வந்து புரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்த வந்து அவரை வந்து அவமானப்படுத்திடுவார். அதனால என்ன பண்ணுவான், ஒரு நகை கடைக்கு போவாங்க, ஒரு ட்ரெஸ் கடைக்கு வந்து போவாங்க. அதுல வந்து பணம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீப்பா வந்து பேசணும்னா என்ன பண்ணுவாரு, நிறைய பணம் எல்லாம் செலவு பண்ணி நிறைய நகை, காரு, ட்ரெஸ், வெளியூர்ந்த ட்ரெஸ் எல்லாமே வாங்கிட்டு போய் வந்து காட்டுவாரு. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வந்து ஒருத்தவங்க தப்பா பேசிட்டாங்க, நம்மளை குறைவா நினைச்சிட்டாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம காசை கொண்டு போய் வச்சு ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்மளை வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்க முடியுமா? அந்த இடம் வந்து ஃபுல்ஃபில் ஆகுமா? அது ஆகவே ஆகாது. நம்மளோட எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்த வந்து அடையணும், நம்ம நிறைய பணம் கிடைக்கணும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தேடிக்கிட்டே போனோம்னா அது நம்மள வந்து ஒரு தப்பான வழிக்கு கூட கொண்டு போய் நம்மள வந்து பெரிய சிக்கல்ல கூட விட்டுரும். அது வந்து ரீல், அது வந்து படத்துல வேணா அவர் வந்து சேஃபா தப்பிச்சு போன மாதிரி ஒரு இது காட்டலாம். ஆனா ரியல் லைஃப்ல சாத்தியமே கிடையாது. நம்ம பணத்தை நோக்கி நம்மளுடைய எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸ் போயிட்டே இருந்ததுன்னா நமக்கு சிக்கல் கண்டிப்பா வரும். அதன் மூலமா நிறைய பிரச்சனைகளை நம்ம வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். அதுக்காக இந்த எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸே தேவையில்லை, அது வேணாம் அப்படின்லாம் வந்து கண்டிப்பா சொல்லவே முடியாது. எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸ் வந்து கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையில ஒரு பகுதியா இருந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அதுலயும் வந்து லிமிடேஷன் வேணும். ஆனா எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது நமக்கு நம்மளுடைய மனசை வந்து ஒரு இவ்வளவுதான் நம்ம வந்து உயர உயர நம்ம போய்கிட்டே இருந்தாலும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது நமக்கு ஒரு மன நிறைவை கொடுக்கவே கொடுக்காது. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு என்னடா நம்ம இவ்வளோ வந்து இவ்வளோலாம் சம்பாரிச்சோம், இவ்வளவு பொருளெல்லாம் வாங்கணும், இவ்வளோலாம் நம்ம செஞ்சிருக்கோம், இருந்தாலும் நமக்கு ஒரு மன நிறைவே அதுல கிடைக்கலையே, நமக்கு எதுவுமே வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அடையாத மாதிரியே நமக்கு இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு இன்டர்னல் ஸ்டேட்டஸ் வந்து நமக்கு உயர்த்தணும். இன்டர்னல் ஸ்டேட்டஸ் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து முழுமை பெற செய்யும். நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு திருப்தியை கொடுக்கறது எது ஸ்டேட்டஸ் தான். இந்த இன்டர்னல் ஸ்டேட்டஸ்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கான்பிடன்ஸ். இந்த கான்பிடன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம நிறைய பேர் எவ்வளவு பேரை பாக்குறோம், நீங்க பாத்தீங்களா இவங்க எவ்வளவு அழகா இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா நீங்க முகத்துக்கு முன்னாடி பாக்குற எந்த ஒரு விஷயம் உண்மை கிடையாது. கான்பிடன்ஸ் அப்படின்னா இப்ப நம்ம ஒருத்தரை வந்து நம்ம அழகா இருக்கோம் அப்படின்னு சொன்னா அவங்க அவங்களுக்குடைய உள்ள போயிட்டு அவங்க அவங்க முகத்தை அவங்க கண்ணாடியில வந்து பாக்குறப்ப, ச்சே நீங்க யார வந்து அழகா இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்க அவங்கள பார்த்து சரி நம்ம ஏன் இவ்வளவு அசிங்கமா இருக்கோம் அப்படின்னு அவங்க நினைக்க கூட செய்யலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நம்ம வெளியில பாக்குற எந்த ஒரு விஷயமும் உண்மை கிடையாது. அதுக்கு உள்ளுக்க வந்து வேற ஒரு விஷயம், வேற ஒரு உலகம் அங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம மேலோட்டமா ஒரு விஷயத்த வந்து பாக்குறோம், அப்ப நமக்குள்ள முதல்ல கான்பிடன்ட் வேணும். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட். மத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்னெல்லாம் நம்மளை பத்தி பேசுறாங்க, அது வந்து விஷயமே கிடையாது. உங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களை பத்தி நீங்க எவ்வளவு உயர்வா நினைக்கிறீங்க, நம்மளால இந்த ஒரு விஷயம் முடியும், நம்மளால இந்த ஒரு விஷயத்த சாதிக்க முடியும், நம்மளால நமக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க முதல்ல உங்களை நேசிக்கணும். நீங்க முதல்ல உங்களை நேசிச்சா மட்டும்தான் உங்களால எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சூப்பரா பெர்ஃபெக்டா செஞ்சு முடிக்க முடியும். அதுக்கு முதல் வழியே வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான். உன்னால இந்த விஷயத்த சொல்ல முடியும், என்னால இந்த விஷயத்த செய்ய முடியும் அப்படிங்கிற செல்ஃப் ரெஸ்பெக்ட் உங்களை நீங்க முதல்ல மதிக்க கத்துக்கணும். அப்பதான் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க சீக்கிரமா ஈஸியா செஞ்சு முடிக்க முடியும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எமோஷனல் ஸ்டெபிலிட்டி. நீங்க ஒரு விஷயத்த சாதிச்சிட்டீங்க, மிகப்பெரிய ஒரு விஷயத்த சாதிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த உலகம் உங்களை வந்து ஒரு உச்சியில தூக்கி வச்சு ரொம்ப மரியாதை கொடுக்கும். அதுவே நீங்க அந்த விஷயத்துல அதுவே இன்னொரு விஷயத்துல நீங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அது உங்களை யாரு வந்து தூக்கி வச்சு உயர்த்தி உங்களை வந்து மரியாதை கொடுத்தாங்களோ அவங்களே உங்களை காலில் தூக்கி போட்டு மிதிக்கவும் செய்வாங்க. ஆனா அதனால நீங்க எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் சரி, எவ்வளவு அகல பாதாளத்துக்கு கீழே போனாலும் சரி, உங்களோட மனநிலைய ஸ்டேபிளா வச்சுக்கணும். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் நீங்க வந்து அதிகமா வந்து உங்களை பாராட்டுறாங்கன்னு நீங்க ரொம்ப பெருமைப்பட்டு ரொம்ப இதாவும் ஆயிடக்கூடாது. அதே நேரத்துல உங்களை வந்து இப்படி தாழ்வா நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து உங்களோட மைண்டை வந்து அப்செட் பண்ணிக்கவும் கூடாது. நீங்க எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் உங்களுடைய மனநிலையை வந்து ஸ்டேபிளா சரிசமமா வச்சுக்க கத்துக்கணும். இதுதான் நம்மளோட வாழ்க்கையில நம்மள வந்து யாரும் அசைக்க முடியாத சாதிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வழி. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பர்பஸ். இந்த பர்பஸ் அப்படிங்கிறது எப்படின்னா நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் வந்துச்சா இல்ல முன்னாடியே வந்துச்சா அப்படிங்கிறது விஷயம் கிடையாது. நமக்கு எந்த ஒரு விஷயத்த செய்யறதா இருந்தாலும் அந்த விஷயத்த நாம பெர்ஃபெக்டா செஞ்சு முடிக்கணும். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு விஷயத்த நமக்கு ஒரு பொறுப்பு நமக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த விஷயத்த வந்து எந்த ஒரு மிஸ்டேக்ஸ் இல்லாம 100% நம்ம வந்து கிளியரா ரொம்ப பெர்ஃபெக்டா செஞ்சு முடிக்கணும். இன்னொரு விஷயம், இந்த பர்பஸ்லயே நாம இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு விஷயத்த சொல்றாங்க, அதாவது நாம ஒரு விஷயத்த இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா அந்த விஷயத்துல நான் வந்து கரெக்டா இருப்பேன். நான் என்ன வந்து உங்ககிட்ட சொல்றேனோ அதை தான் நான் செய்வேன். எந்த விஷயத்த நான் உங்ககிட்ட ஒரு கான்பிடன்ஸ், உங்ககிட்ட நான் ஒரு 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 விஷயத்த ஒரு வாக்கு நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன்னா அந்த விஷயத்த நான் வந்து கரெக்டா வந்து செஞ்சு முடிப்பேன். இவங்க கிட்ட ஒரு விஷயத்த கொடுத்துட்டா அவங்க வந்து அந்த விஷயத்த வந்து கரெக்டா செஞ்சு முடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க உருவாக்கணும். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து உயர்த்தும். இந்த மாதிரி நம்ம வாழ கத்துக்கிட்டாலே நம்மளுடைய ஸ்டேட்டஸ்ங்கிறது வந்து எப்பயுமே உயர்ந்துகிட்டே இருக்கும். நாம பணத்தால எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸ்ல வந்து நம்ம எவ்வளவு உயர்ந்தாலும் அது வந்து ஒரு உயர்வுங்கிறது கிடையாது. நம்ம இன்டர்னல் ஸ்டேட்டஸ்ல நம்ம எந்த அளவுக்கு நம்மளை பில்ட் பண்ணி உயர்த்திக்கிட்டு போறோமோ அதுதான் உண்மையான ஸ்டேட்டஸ். அது வந்து என்னைக்குமே அழிக்கவே முடியாது. அதனால நம்மளுடைய ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிக்கணும். நமக்கு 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 வாழ்க்கைக்கு என்ன தேவை, நம்மளோட என்னெல்லாம் வந்து தெரியும், நம்ம நிறைய ஸ்கில்ஸை வந்து நம்ம டெவலப் பண்ணிட்டே போனோம்னு வச்சுங்களேன், உங்க ஸ்கில்ஸால கிடைக்கிற எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எந்த ஒரு விஷயமும் அது யாராலையும் வந்து அழிக்கவும் முடியாது, அதை மாத்தவும் முடியாது. அந்த அளவுக்கு உங்களுடைய ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிட்டே போனீங்கன்னா நீங்க உங்களுடைய அதாவது மத்தவங்களுக்கு உதவுறது, எதால உதவுறீங்க, எதன் மூலமா உதவுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா. நீங்க ஒருத்தவங்களுக்கு இதுக்காக வந்து பண்றோம் அப்படின்றது கிடையாது. விஷயத்த கரெக்டா பண்ணா அதன் மூலமா எத்தனை பேர் பயனடைகிறாங்க, அப்ப அத்தனை பேர் பயனடைகிறப்போ அந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க எல்லாருக்கும் நம்மளை வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். அதன் மூலமா நம்மளுடைய மதிப்பு வந்து மத்தவங்க முன்னாடி வந்து உயரும். அப்ப நம்ம ஒரு விஷயத்த எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா பண்றோமோ அந்த விஷயத்தை பொறுத்து அதன் மூலமா பயனடைகிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்மள பிடிக்கும். அதன் மூலமா நம்மளுடைய ஸ்டேட்டஸ் உயரும். அந்த ஸ்டேட்டஸ யாராலையும் அழிக்கவே முடியாது. அது மாதிரி நம்மளுடைய இது செஞ்சா அது கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம நம்மளுடைய கடமையை வந்து கரெக்டா நம்ம செஞ்சுட்டே போவோம். நம்ம செய்யற செயல், நம்மளுடைய வார்த்தைகள், இது எல்லாமே கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா நம்மள வந்து நம்மளோட உயர்வுங்கிறது யாராலையும் வந்து ஸ்டாப் பண்ணவே முடியாது. அதான் உண்மை. அதனால இன்டர்னல் ஸ்டேட்டஸும் முக்கியம், எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸும் முக்கியம். ஆனா எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸோட இன்டர்னல் ஸ்டேட்டஸ் மூலமா கிடைக்கிற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நிலையானது. அதை யாராலையும் வந்து மாத்தவே முடியாது. எக்ஸ்டர்னல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது என்னைக்கு வேணாலும் போகக்கூடியது. ஆனா இன்டர்னல் ஸ்டேட்டஸ்ங்கிறது உங்களுடைய வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் அது உங்க கூட இருக்கும். அதை யாராலுமே அழிக்கவே முடியாது. உங்களை ஒருத்தவங்க கஷ்டப்படுத்துறாங்க, நோகடிக்கிறாங்க, அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்துல அவங்களுக்கு நான் ரெஸ்பெக்ட் கொடுக்க, நீங்க எனக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு வந்து எடுத்து சொல்லுங்க. அப்படி நீங்க சொல்லி அவங்க கேட்க முடியாத ஸ்டேஜ்ல இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க சொல்லவே வேண்டாம். அந்த இடத்த விட்டு அமைதியா நீங்க வந்துருங்க, அதுதான் நல்லது. ஒருத்தவங்களை அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எல்லோரோட வாழ்க்கையிலையும் நடந்துட்டு தான் இருக்கு. அது எவ்வளவு பெரிய ஸ்டேட்டஸ்ல இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சரி, எல்லாரோட வாழ்க்கையில இது நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒவ்வொருத்தரும் அந்த விஷயத்த ஃபேஸ் பண்ணி கடந்து வந்துகிட்டு தான் இருக்காங்க. நீங்க அந்த இடத்துல நின்று நீங்க ஆர்குமெண்ட்ஸ் வந்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இங்க ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய தேவைகள், இந்த இடத்துல இன்னைக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு, அதாவது இன்னைக்கு ஒரு 10,000 நமக்கு ஒரு செலவுக்கு தேவைப்படுது அப்படின்னா அது அப்படியே அது நிரந்தரமா இருக்க போறது இல்ல. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த 10,000 50,000 நமக்கு தேவைப்படலாம். அதனால ஒவ்வொருத்தருடைய ஸ்டேட்டஸும் வந்து அதே இடத்துல இருக்க போறது கிடையாது. அதனுடைய நிலைமைகள் வந்து உயர்ந்துகிட்டே தான் போகும். அதனால யாருக்கிட்டையும் உங்களுக்கு வந்து நீ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி என்னை நீ இப்படி பண்ணிட்டியா, நான் ரொம்ப வந்து பணம் நகை எல்லாமே வந்து சமாளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு அந்த விஷயத்த மைண்ட்ல போட்டு நீங்க வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்க வேணாம். ஏன்னா நீங்க உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து உயர்ந்து நீங்க அவங்க கிட்ட பேச வரப்ப அந்த இடத்துல அவங்களும் இருப்பாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அதனால அந்த ஒரு விஷயத்துக்கு அந்த விஷயத்த வந்து கடந்து வந்துட்டே இருக்கிறதுக்கு பாருங்க. அவங்க கிட்ட புரியாதவங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்றதுனால நோ யூஸ். நம்மளுடைய இது எல்லாத்தையும் விட்டுருங்க. நம்மளுடைய ஸ்டேட்டஸ் உயரணும்னா அதுக்கு முக்கியமான விஷயம் நல்ல செயல்களை வந்து செய்யணும். நற்செயல்களை வந்து நம்ம செஞ்சோம்னாலே நம்மளுடைய ஸ்டேட்டஸ் யாராலையும் அழிக்க முடியாத தூரத்துக்கு நம்ம உயர்ந்துட்டு போயிட்டே இருப்போம். நம்ம நிறைய நம்மளோட வாழ்க்கையில நிறைய பார்த்திருப்போம். நல்ல செயல்கள் நல்ல விஷயங்கள் வந்து செஞ்சவங்களை நம்மளோட வாழ்நாள இந்த உலகம் வந்து என்னைக்குமே மறக்காது. அவங்களுடைய வாழ்நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அவங்க இப்படி எல்லாம் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருப்போம் பாத்தீங்களா. அதே மாதிரி நல்ல செயல்களை வந்து எல்லாருமே வந்து செய்யுங்க, எல்லாருக்கும் வந்து நல்லது செய்யுங்க. ஏன் நீங்க கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அது வந்து சொந்தத்துக்கு தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது, எல்லாத்துக்குமே பண்ணலாம். நமக்கு முகம் தெரியாதவங்க, யாருன்னே தெரியாதவங்களுக்கு அவங்க நம்மளால முடிஞ்ச உதவிகள் நீங்க நற்செயல்கள் வந்து செய்யறப்போ அதன் மூலமா கிடைக்கிற உங்களுக்கு புகழ் இருக்கு பாத்தீங்களா, அது உங்களை வாழ்நாள் முழுவதும் உங்களை வந்து உயர்த்திக்கிட்டே தான் வந்து போகும். அதனால எல்லாரும் நல்ல செயல்கள் செய்யுங்க. அதனால கண்டிப்பா உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து உயரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Priyasankar thoughts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.